Hats and Curd.
போது நேர் எதிரில் பார்த்தா ராஜா சார் உட்காந்தார், பக்கத்தில் dhanush உட்காந்துருந்தார். அந்த ரெண்டு பேரையும் பார்த்தா என் மனசுக்கு தோணுச்சு, இதை விட சரியான செலெக்ஷன் வந்து இருக்கவே முடியாது.
இன்றைக்கும் இசை கச்சேரி நடத்துகிறவர்களுக்கு மிகவும் மிகவும் நெருக்கமானவராக அவரது பாடல்கள்.
அதாவது ஒரு கிராமத்திலிருந்து போகிற ஒரு பாதை சென்னைக்கு வர்ற மாதிரி இருக்கு. அந்த சென்னையில் இருக்கிற வழக்கமான அந்த சென்ட் பழைய சென்ட்ரல் ஸ்டேஷன், பழைய எல்ஐசி, அதை நோக்கி போகிற பாதையில்
அப்போதான் முதல் முறையாக தியேட்டருக்குள்ளே எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் வச்சு இந்த மைக் செட் போடுற மாதிரி இந்த பாடல்களை ஒளிபரப்புறாங்க. பாட்டு வரும்போது மட்டும் அது இயங்கும்.
அன்னக்கிளியில முதல்ல அந்த ஜானகி அம்மாவுடைய ஹம்மிங் இருக்கே, அது ஒன்றை கேட்டு அப்படியே தமிழ்நாடே திரும்பி பார்த்த காலங்கள்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கு.
அந்த வணக்கம் பாரதி, வாங்க பேசலாம் அப்படின்னு நாம் ரெண்டு பேரும் பேசி வருடங்கள் பல ஆகி இருக்கிறது.
வணக்கம் சார். ஆமாம்,
இடையில என்னென்னவோ நடந்துருச்சு, எலெக்ஷன் கூட வந்துருச்சு. நீங்கள் உச்சாணி கோப்பில் உயர்ந்த நிலையில் இருக்கிறீங்க, இங்கிலீஷில் கட்டுரை எழுதுறீங்க, ஆன்மீக கூட்டம் பேசுகிறீங்க.
என்னவோ நீங்க கூட்டத்துக்கே போகாத மாதிரி இல்லை சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் கூட்டத்தில் ஒரு ஓரமாக தில்லான மோனாம்பல மனோரமாக இருந்து பேசுறீங்க.
ஐயோ பாவம்,
ரொம்ப பாராட்டணும். இத்தனை பன்முக பரிமாண வளர்ச்சின்றது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது திரைத்துறையினர் கூட உங்களை அழைத்து பேச வைக்கிறாங்க.
நீங்க தான் சினிமாவிலேயே நடிக்கிறீங்க. இருபது முப்பது படம் நீங்க நடிச்சிட்டீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஒரு பத்து படம் சொல்லுங்க. இதெல்லாம்
சிவாஜிக்கு அப்புறம் குமுதா ஹாப்பி அண்ணாச்சிக்கு அப்புறம் அடுத்தது ஞாபகம் வர மாட்டேங்குது.
இதெல்லாம் எனக்கு அவசியமா? அதாவது நினைவில் நிற்கிற மாதிரி எதுவும் இருக்கணும். மேடையில் பேசினாலும் சரி, நடித்தாலும் சரி. நீங்கள் வந்து பொன்னியின் செல்வன் ரெண்டு விழாலையும் ரெண்டு பார்ட்லையும் பேசியிருக்கிறீங்க.
இல்லை சார், இப்போ அதுக்கு பிறகு பொன்னியின் செல்வன் பேசி அது வெற்றியாக வெற்றி படமாக அது ஆன பிறகு சமீபத்தில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியான ஒரு அழைப்பு எனக்கு வந்தது. இளையராஜா சாரினுடைய வாழ்க்கை வரலாற்று படம் பயோபிக், அதை இப்போ எடுக்க போகிறாங்க. அருண் மாதேஸ்வரன் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு. dhanush தான் இளையராஜா சாரினுடைய ரோலில் நடிக்க போகிறாரு. அந்த படத்தினுடைய லான்ச் விழாவுக்கு நான் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்தேன். அது ரொம்ப எனக்கு நிறைவை கொடுத்து.
நீங்கள் அஞ்சு நிமிஷம் பேசினாலே இளையராஜா வாழ்க்கை சரிதத்தை சுருக்கமாக ஒரு என்ன நட்ஷல் சொல்லியிருப்பீங்களே.
சொல்லவே முடியாது. ஏன்னா அவருடைய வாழ்க்கை என்பது இசையால் நிரம்பிய வாழ்க்கை. அவருடைய இசையிலிருந்து எடுக்க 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 அது சுரந்து கொண்டே இருக்கிற கிணறு மாதிரி இருக்குது.
எவ்வளவு சொல்லியும் அதற்கு பிறகும் சொல்லப்படுவதற்கு அவருடைய இசையில ஏதாவது மிச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க, ஏழு நிமிஷம் பேசுங்கன்னா நமக்கு கஷ்டமாக இருக்குது, ஐயோ அதை சொல்லலையே இதை சொல்லலையே. ஆனால் அந்த லான்ச்சுக்கு போனது வந்து எனக்கு ரொம்ப நிறைவையும் நெகிழ்ச்சியையும் கொடுத்தது.
இந்த மிகப்பெரிய கலைஞர்களை அருகில் பார்ப்பதும் ஒரு ஒரு மாபெரும் ஒரு லெஜண்ட், அவரை பற்றி பேசி அவருக்கு முன்னாடி நம்ம நினைவுகளை பகிர்ந்து கொள்வதும் எவ்வளோ பெரிய ஆச்சரியம், எவ்வளோ பெரிய வாய்ப்பு.
ஆமாம், அந்த படத்தினுடைய அந்த ஆரம்ப கட்ட போஸ்டர் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிடித்தது. அதாவது ஒரு கிராமத்திலிருந்து போகிற ஒரு பாதை சென்னைக்கு வர்ற மாதிரி இருக்குது. அந்த சென்னையில் இருக்கிற வழக்கமான அந்த சென்ட் பழைய சென்ட்ரல் ஸ்டேஷன், பழைய எல்ஐசி, அதை நோக்கி போகிற பாதையில் ஹார்மோனியத்தோடு ஒரு ஒரு இளைஞர் நடப்பது மாதிரி தன்னந்தனியாக நடந்து வர்ற மாதிரியான அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரொம்ப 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 நல்லா இருந்தது.
பழைய சென்னை வண்ணைப்புறத்தில் சின்னத்தாயின் மகனாக பிறந்து இன்னைக்கு உலகின் அத்தனை மூலைகளுக்கும் போய் சேர்ந்திருக்கிறார் என்றால், எந்த நேரத்திலும் எங்கோ பக்கத்தில் ஒருவர் இளையராஜாவின் பாட்டை கேட்டு கிருகிருத்து போகிறார் என்றால் அவர் செய்திருக்கிற சாதனைகளுக்கு அளவே.
அது எவ்வளவோ அதை நினைக்க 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 இப்போ பாருங்களேன், அந்த நாள் பாட்டு நம்ம கண்ணன் ஒரு கை குழந்தையிலேருந்து எடுத்து பதினாறு வயதுலேருந்து அதை பற்றி நிறைய பேசலாம். எல்லாத்தையும் விடுங்க, அன்னக்கிளியில் முதல்ல அந்த ஜானகி அம்மாவுடைய ஹம்மிங் இருக்கே, அது ஒன்றை கேட்டு அப்படியே தமிழ்நாடே திரும்பி பார்த்த காலங்கள்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கு.
அந்த அந்த ஹம்மிங்கை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார் ஒரு பேட்டியில், இளையராஜா சாரே சொல்லியிருக்காரு. நம்ம சென்னையில் சாந்தோமில் இருக்குல்ல, அங்கேருந்து இந்த குரலை ஹம் பண்ணிக்கிட்டே அந்த கடற்கரை முழுக்க நடப்பாராம், இரவு நேரத்தில் ஹம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அதாவது இசையமைப்பாளராக ஆவதுக்கும் முன்னாடி அப்படி தான் அதை அவர் வந்து ஒரு ரிஹர்ஸ் பண்ணிக்கிட்டாராம் மனநலவில்.
ஆமாம், அப்போ எனக்கு இலங்கை வானொலியிலேருந்து நாதகலா ஜோதி இளையராஜா அவர்களினுடைய இசைக்கோப்பில் அன்னக்கிளி படப்பாடல் அப்படின்னு நம்ம அப்துல் ஹமீத் சார் வந்து அந்த பாடல்களை சொல்லி அதற்கு பின்னாடி அந்த ஹம்மிங் வந்த ஞாபகங்கள்லாம் இன்னும் இருக்கு.
அது வரைக்கும் ஹிந்தி பாடல்கள் தான் தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமாக இருந்தது. நாங்கள் படிக்கிற காலம் எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தெட்டுலலாம் ஹிந்தி பாடல்கள் தான் எங்கே போனாலும் ஆராதனா, ஷோலே இந்த மாதிரி பாடல்கள் வந்துட்டு இருந்தது. இளையராஜா படம் மதுரையில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, தேவி திரையரங்கம்னு ஒன்று, இப்போ அதெல்லாம் இல்லை, அதில் தான் அது வந்தது. போனால் உள்ளே ஆடுறான் கிடந்து காலையில் வந்தவன் மத்தியானம் பார்க்குறான், மத்தியானம் வந்தவன் சாயந்தரம் பார்க்குறான், வீட்டுக்கே போக மாட்டேங்கிறான். அப்போ தான் முதல் முறையாக தியேட்டருக்குள்ளே எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் வச்சு இந்த மைக் செட் போடுற மாதிரி இந்த பாடல்களை ஒளிபரப்புறாங்க. பாட்டு வரும்போது மட்டும் அது இயங்கும்.
படம் வந்து கடைசியில் அது காதல் நிறைவேறாத காதலாக இருந்தாலும் பாட்டு வந்து மக்களின் காதலாக மாறி போனது.
இப்போ அந்த பாடல் நமக்கு தந்த அந்த ஒரு லாகிரி, அந்த ஒரு இன்பத்தை, அந்த சந்தோஷத்தை அப்படியே திடீர்னு ஃபவுண்டன்லேருந்து எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த நீர் சொரிவது போல நம்ம மனசுக்குள்ள மகிழ்ச்சியை மலரச் செய்கிற அதே உணர்வை இப்போ வந்திருக்கிற அந்த வழிநெடுக காட்டு மல்லி, அந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் அந்த பாட்டை கேட்டுட்டேன். அது அந்த படத்தில் அந்த காட்சி வருகிற சூழல் என்ன அதெல்லாம் அப்போ தெரியாது, ஏன்னா அப்போ படத்தை பார்க்கல. ஆனால் அந்த பாட்டை கேட்கிற போது பிரத்யட்சமாக மனசில் அதுதான் வந்தது. ஒரு மலைப்பாதையில் மலர்கள் மலர்ந்திருக்கிற ஒரு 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 பாதையில் ஒரு ஜீப்லேயோ ஒரு கார்லேயோ ட்ராவல் பண்ணுற ஒரு உணர்வை அந்த பாட்டு கொடுத்தது. இப்போது எந்த பாடலுமே வந்து நம்முடைய காதுக்கு தான் இனிமை கொடுக்கக்கூடியது, அப்படிதான் அது. இசை என்பது காதுகளுக்கானது.
காதல கேட்டால் காதுக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமாம். ஆனால் வழிநெடுக காட்டு மல்லின்னு அந்த பாடல் வருகிற அந்த ஓசையில் அந்த மல்லியினுடைய வாசனை கூட நமக்கு வருது. இளையராஜாவினோட மியூசிக்கால மாத்திரம்தான் அதை வந்து செய்ய முடியும். இப்போ நீங்கள் அந்த அன்னக்கிளி ஆரஞ்சு பாருங்க, செவன்ட்டி ஃபைவ்ல வந்த படம், செவன்ட்டி சிக்ஸில் வந்த படம், இது வந்து டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்த படம்.
அதனால தான் செவன்டி சிக்ஸ்
இந்த நீண்ட பயணத்தில் அந்த வற்றாத ஒரு ஜீவ நதி மாதிரி அந்த இசை ஆறு பயணித்து கொண்டே இருக்கிற போது அந்த சமகாலத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்றது நமக்கு எவ்வளோ பெருமை இல்லை?
ஒரு ஆன்மாவின் ராகம் அப்படின்னு எல்லாரும் அவரை சொல்கிறாங்க. இசைஞானின்ற பெயர் அவருக்கு பொருத்தமானது. எந்த துறைக்கு அவர் போனாலும் சிம்பனி பண்ண முடிகிறது, திருவாசகத்துக்கும் இசை பூட்டி கொடுக்க முடிகிறது. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ, எத்தனை முறை கேட்டாலும் நம்ம கண்ணுக்கு எதிர வண்ணங்கள் வந்து விரிகின்றன. அந்த கற்பனையெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்றைக்கும் இசை கச்சேரி நடத்துகிறவர்களுக்கு மிகவும் மிகவும் நெருக்கமானவராக அவரது பாடல்கள்.
இல்லை, இந்த இசை தெரிந்தவர்கள், பாடுகிறவங்க, இவங்க ஒரு செட்டு. அவங்கெல்லாம் வந்து ராஜாவினுடைய இசையை வழிபடுகிறவர்கள். இது இந்த ராகம் இல்லை, இதில் வந்து நடுவில் பாருங்களேன் அப்படியே ஒரு இன்டர்லியூடு வருது, இது நடுவில் வந்து ஸ்ட்ரிங்ஸ் வருது. இப்படிலாம் எதுவுமே தெரியாத ஒரு கூட்டம் இருக்குல்ல. ஆனால் இந்த கூட்டம் கூட அந்த இசையில் அப்படியே கட்டுண்டு கிடக்கிறது. இந்த பின் இசைன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கில் இப்படிப்பட்ட ஒரு மறுமலர்ச்சியை ராஜா சாரை தவிர வேற யாராவது கொடுத்துருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
பேக்ரவுண்ட்
நான் எப்பவுமே இந்த காட்சியை ரொம்ப அடிக்கடி அவதானிச்சு பார்ப்பேன்னா, சிந்து பைரவி படத்தில் ஒரு கலைஞனும் ஒரு ரசிகையும் பேசிக்கிட்டே நடப்பாங்க. அப்போ அவர் இசைக்கலைஞர், அவர் அவர் வந்து நீ தய ராதா அப்படின்ற ஒரு கர்நாடக சங்கீத பாட்டை சொல்லிட்டு சிவகுமார் சொல்லுவார், இதெல்லாம் தமிழில் வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பார். உடனே அந்த ரசிகை அவங்க சுஹாசினி மேம் வந்து, நான் ஏற்கனவே தமிழ் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேனே அப்படின்னு அதே ராகத்தில் உன் தயவில்லையா தடுப்பது வேற எதுவோ கல்யாண ராமான்னு அவங்க பாடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடக்கிறாங்க, அவங்க தோளோடு தோள் உரசுகிறது. அந்த இசையினுடைய ஒரு உச்ச கட்டத்தில் அந்த கலைஞன் ரொம்ப நெக்குருகி போய் அந்த ரசிகையனுடைய கையை பிடிச்சிடுறாரு.
அப்போ அது முழுக்க மௌனமாயிருது. அதுக்கு பிறகு இசை அதில் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த மௌனம் பேசிய மொழிகள் வந்து அந்த காட்சிக்கும் அந்த இசைக்கும் அந்த கதாபாத்திரங்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு விகசிப்பையும் ஒரு மலர்ச்சியும் கொடுத்ததில்லை. பேசுவது மாத்திரம் அல்ல, பாடுவது மாத்திரம் இசை அல்ல, தேவையான இடங்களில் மௌனமா இருப்பதும் இசைதான்றது.
மௌனமும் மௌனம் சிறந்த மொழின்ற மாதிரி இசைக்கு மத்தியில் இருக்கிற சின்ன மௌனம் இருக்குல்ல, அது இளையராஜா வந்த பிறகுதான் தமிழ் சினிமா வேறொரு உயரங்கள்.
ஆமாம், அது இந்த அபூர்வங்களை வந்து எடுத்து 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 நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
அவரால் மேலை நாட்டு இசையும் கொண்டு வர முடிந்தது, உண்மையான கிராமத்து இசையும் கொடுக்க முடிந்தது. புதிய புதிய வடிவங்களில் கசல் மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொண்டாந்து நம்ம ஊருக்கு புதுசு.
இப்போ இந்த குணா படத்தில் எல்லாரும் இந்த கண்மணி பாட்டை வந்து இவ்வளவு செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த பாட்டில் இருக்குது. ஆனால் அந்த படத்திலே இருக்கிற இன்னும் ரெண்டு சாங்ஸ் இருக்குது பாருங்கள், அது அதுவும் அதே அளவே அபூர்வமானது. அந்த உன்னை நான் அறிவேன் என்னை அன்று யார் அறி அறிவார், கண்ணில் நீர் வழிந்தால் என்னை என்று யார் துடைப்பார்னு ஒரு பாட்டு ஜானகி அம்மா பாட ஆரம்பிக்கிறாங்க. அது கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த கதாபாத்திரம், அந்த ஹீரோ வந்து அவர் அவரை மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கிறாங்க. அந்த ஃபேன் வந்து விரும் விரும் ரும்னு சுத்துது. அது அப்படிதான் ஆரம்பிக்குது அந்த பாட்டு. அந்த விரும் விரும் சத்தத்தோட ஜானகி அம்மா பாடுறாங்க. யார் இவர்கள் பாவம் மானிடர்கள் அப்படின்னு அவங்க பாடிட்டே இருக்கிற போது இவருடைய தூக்கத்தை கலைக்கிற மாதிரி வெளியிலேருந்து ஒரு தபலா இசை வருது. உடனே அந்த கேமரா மாத்திரம் ட்ராவல் பண்ணல, அந்த இசையும் ட்ராவல் பண்ணுது. இங்கிருந்து அந்த கசல் பாட்டுக்கு போகிறது, ஒரு இந்துஸ்தானி ஆலாப் ஒன்று வருது. அந்த இந்துஸ்தானி ஆலாப் நடந்துக்கிட்டே இருக்கிற போது யாரோ ஒருத்தன் உடஞ்சி போன கட்டில சுத்தியில வச்சு டக்கு டக்குன்னு தட்டுறான். உடனே கேமராவோட இசையும் அந்த தட்டுக்கு போய் அதுலேருந்து ஒய்ய ஒயிலாலோ ஒயிலாலோன்னு ஒரு தெலுங்கு குத்துப்பாட்டு ஒன்றுத்துக்கு போகுது. அந்த ஒரு டான்ஸ் பீஸ் முடிஞ்ச உடனே அப்படியே அந்த கேமரா இந்த அறைக்கு திரும்பி வருது, இசையும் திரும்பி வருகிறது. அப்போ கமல்ஹாசனுடைய அம்மாவா நடிச்சிருக்கிற மூத்த நடிகை எஸ் வரலட்சுமி அவர்கள் அந்த சரண அந்த பல்லவியை திரும்ப பாடுறாங்க. உன்னை நான் அறிவேன் என்னை என்று யார் அறிவார், தாய்ப்பறவை அடித்தால் நோவதில்லை சேய்ப்பறவைக்கு வலி இல்லைன்ற மாதிரி ஒரு வார்த்தையோட அதை முடிக்கிறாங்க. அதை இந்த மியூசிக் எப்படி டிராவல் பண்ணிட்டு திரும்ப வந்து சேருது இல்லை?
தி வெள்ளம் ஜனனி ஜனனி ஜெகம்னி அசம்னி. எனக்கு எப்பவுமே அந்த பாட்டை கேட்க ரொம்ப ஆர்வமாக இருக்கு. சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்லி தொடங்கி வாலியினுடைய அபாரமான வரிகள் கேட்க கேட்க ஒரு ஏதோ ஒரு ஆன்மீக உணர்வை அந்த பாடல் கொண்டு வந்து தரும்.
ஆமா ஆமா,
இது மாதிரி எத்தனையோ ஒரு காலத்தில் இளையராஜா இல்லாமல் எந்த படமும் இல்லைன்னு இருந்தது.
எவ்வளவு உணர்வுகள்
அப்புறம் தியேட்டரில் பேர் இளையராஜான்னு ஒரு கதாநாயகனுக்கு வருகிற கைத்தட்டல் இளையராஜாவோட பேருக்கு கிடைத்தது. பெரும் பெரும் தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள் அவரது தேதிக்காக காத்திருந்தாங்க.
இல்லை. அவர் எவ்வளவு டைரக்டர்ஸ்க்கு கை கொடுத்து உதவி இருக்காரு இல்லை.
ஏறக்குறைய
இப்போ அவ நடிகர்களுக்கு
நடிகர்களுக்கு அவர் பாட்டை வச்சுத்தானே நிறைய நடிகர்கள் பெரிய
பெரிய நடிகர்களானாங்க.
திலகம் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் எல்லாரும் வாழ்ந்த காலத்தில் புது புது நடிகர்கள் வந்து பெரும் வெற்றி பெற்றார்கள்னா அதுக்கு பின்னணியில் இளையராஜா இருந்தார்ன்றது மறுக்க முடியாத ஒன்று.
அதற்கு ரொம்ப பெரிய காரணம் அவருடைய இசையினுடைய நுட்பங்களை சொல்கிற அளவு நமக்கு இசை அறிவு கிடையாது. ஆனால் அந்த அதற்கு பின்னாடி இருந்த ஜீவன் வந்து அவர் யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னால நிறைய அமைந்ததுன்னு நான் நினைப்பேன். நம்ம எதிர்பாராத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து அப்படியே கொண்டு வருவார். இந்த பாட்டு, இந்த ப படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கார்த்திக்கும் ரஞ்சிதாவும் நடித்த ஒரு படம், மணியே மணிக்குயிலே மாலை இளம் கதிர் அழகேன்ற ஒரு படத்தில் அவர் வந்து அவங்களுக்கு மூக்குத்தி போ போட்டு விடுவாங்க. அப்போ இந்த இது பாட்டு போய்கிட்டே இருக்கும். அம்மன் அவள் கேட்டு பெற்ற மூக்குத்தி, மனோ மனோவும் ஜானகி அம்மாவும் பாடினது நாடோடி தென்றல்.
நாடோடி நாடோடி தென்றல்
அம்மன் அவள் கேட்டு வந்து வந்த மூக்குத்தி அப்படின்னு உடனே அவ்வளோ நேரம் இருந்த எந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் உபயோகிக்காம கோவில் மணியோடைய நாதத்தை வந்து கொண்டு வருவார். அது அது வந்து நம்பவே முடியாததாக அது இருக்கும். இந்த படம் ஞாபகம் இருக்கா? வெள்ளி சலங்கைகள் காதல் ஓவியம் படத்தில் அதில் ஒரு ஜதி சொல்லுவார் எஸ்பிபி. அந்த ஜதி முடிஞ்ச உடனே நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதமாக ஒரு நாதஸ்வரம் வரும். அவ்வளோ நேரம் அந்த ப பாட்டு போகிற போக்கில் நாதஸ்வரம் வரும், நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவர் யூஸ் பண்ண சந்தூர், அவர் யூஸ் பண்ண ஷெனாய், இது இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேருந்து அந்த பாட்டை இன்னும் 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 ஒளி பெற வைப்பதில்லை.
ஷெனாய். அவர் காலத்தில் கம்ப்யூட்டர் இசை வந்தாலும் அவர் முழுக்க முழுக்க அந்தந்த கருவிகளின் இசையைத்தான் மேலே கொண்டு வந்தார். அது அவரது இசையின் தனித்துவத்துக்கு அது ஒரு காரணமாகவும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஒன்றும் இல்லாத கதையை வச்சுட்டு கரகாட்டக்காரன் மாதிரி படங்கள்லாம் நானூறு நாள் ஓட்டுவார். ரொம்ப பெரிய வாழ்க்கையில் நாம் மறக்க முடியாத ஒரு கலைஞர்னா அது இளையராஜா சார் தான். அதில் எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, dhanush அந்த வேஷ பொருத்தத்தில் சரியாக பொருந்தி வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
இல்லை, நான் வந்து அந்த அந்த லான்ச் இதில் நான் கொஞ்சம் பேசினேன் இல்லை, நான் தான் முதல்ல பேசினேன். ஸோ நான் என்னை பேச்சாளராக நான் மேடையில் நிற்கிற போது நேர் எதிரில் பார்த்தா ராஜா சார் உட்காந்தார், பக்கத்தில் dhanush உட்காந்துருந்தார். அந்த ரெண்டு பேரையும் பார்த்தா என் மனசுக்கு தோணுச்சு, இதை விட சரியான செலெக்ஷன் வந்து இருக்கவே முடியாது அப்படின்னு எனக்கு வந்து பட்டுச்சு. அந்த ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் பார்க்குற போது அந்த ஃப்ரேம் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது, அப்படியே இருந்தது.
சின்ன சின்ன வயசு இளையராஜாவை பார்த்தது.
அந்த மேடையிலேயே வந்து இளையராஜா சாரனுடைய அந்த கால புகைப்படங்கள், அவரே ஒரு நல்ல ஃபோட்டோகிராஃபர், அவர் அவருடைய கவிஞரும் கூட.
கவிஞர் வேறு,
அந்த ஃபோட்டோகிராஃபில் வந்து மடை திறந்து ஆடு மலரல் அந்த பாடலினுடைய ஆடும் நதி அலை நான் அந்த பாட்டினுடைய அந்த போஸ்டர் அது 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 இருந்தது.
ஆடும் நதி அலை.
அதையும் dhanush பார்க்கிற போது அந்த ஒற்றுமை வந்து ரொம்ப அபாரமாக இருந்தது.
தமிழ் சினிமாவில் ஒரு புதிய முயற்சி. ஏன்னா ஹிந்தியில் நிறைய பயோபிக்ஸ் வந்தாச்சு. டோனி, நிறைய இது வந்து நமக்கு ஒரு பெரிய நல்வரவாக இருக்கும்னு நினைக்கலாம்.
ஆமாம். ஆ
ஒரு கலைஞனை வாழும் காலத்தில் இந்த அளவுக்கு உயர்த்தி பாராட்டுவதுன்றது ரொம்ப சரியான விஷயம்.
நான் ரொம்ப அந்த மேடையில் நான் சொன்னேன், உலகத்தரம் வாய்ந்த இசை அப்படின்னு வெளிநாடுகளில் நம்ம ஊர்லெல்லாம் பேசுகிறாங்க. உலகத்தரம்ன்றது இங்கே இருக்குன்னா எங்களுக்கு இளையராஜாவினுடைய இசை இங்கே இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வாழ்க்கையில் நமக்கு வாய்த்த வரம் ராஜாவினுடைய மியூசிக். நம்ம அதோடு தான் பிறந்தோம், அதோடு தான் வளர்ந்தோம், அதோடு தான் காதலிச்சோம், அதோடு தான் வாழறோம். நம்ம துக்கங்களின் போதெல்லாம் அதுதான் நம்ம கண்ணை தொடச்சி விட்டுருக்கு. அந்த மியூசிக்கை கொடுத்த அந்த மேதையை பற்றி அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வலிகளையும் வெற்றிகளையும் சொல்லுகிற ஒரு படமாக அது இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான்.
Hats and Curd.